அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 14.02.2024 புதன்கிழமை, ரேவதி நட்சத்திரம், இயங்கு தசை, இயக்கு தசை. இயங்கு தசை உங்களை கேட்காமல், நீங்கள் சொல்லாமல், உங்களது கட்டளையை எதிர்பாராமல் இயங்கிக் கொண்டே இருப்பது இயங்கு தசை. இதயம் இயங்கு தசை, நுரையீரல் இயங்கு தசை, சிறுநீரகம் இயங்கு தசை, இயக்கு தசை. கை, கால், கண் இவைகளெல்லாம் நம்முடைய மூளை சொன்னால்தான் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும். இது இயக்கு தசை. இப்படி இரண்டு உண்டு இந்த மனித உடலில். இது மருத்துவ பாடம். இதேபோல் திரிகோணங்கள் என்று சொல்லப்பட்ட 5 9, லக்னம் 5 9, இந்த இது இயங்கு தசை. ஐந்தாம் இடத்தை புத்திரஸ்தானம் என்று சொன்னார்கள். யாராவது இது போன்ற புத்திரன், இது போன்ற புத்திரி இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று விரும்பி பெற்றுக்கொள்ள முடியுமா? இவர்கள் கையில் இல்லை. ஒன்பதாம் இடம் தகப்பன் ஸ்தானம். இன்னாருக்குத்தான் நான் பிறக்க வேண்டும், இந்த கோடீஸ்வரனுக்குத்தான் நான் மகனாக அவதரிக்க வேண்டும் என்றெல்லாம் உங்களால் நினைத்து கூட பார்க்க முடியுமா? அல்லது நடத்தி காட்ட முடியுமா? உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம் வேறு யாரோ இயக்குவது. எனவேதான் இந்த இடங்களை லட்சுமி ஸ்தானம் என்று சொன்னார்கள். கடவுளின் குடுப்பினை இவை. இயக்கு தசை கேந்திரங்கள் 4 7 10. நான்காம் இடம் வித்தை, உறவு இவைகளை சொல்லும். நாம் அமைத்துக் கொள்வது தானே. நாம் சிரித்தால் உறவு சிரிக்கும் நம்மை பார்த்து, நாம் முறைத்தால் நம்மை அது முறைக்கும். வித்தை கருத்தூன்றி கற்று அறிவது, அது நம் மூளையின் வசம், நம் வசம் உள்ளது.
நம்முடைய முயற்சி எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெள்ளத்தனைய நீர்மட்டம். அதுபோல் ஏழாம் இடம் களத்திரம், நட்பு, வாழ்க்கை துணை, இவைகள் நாம் அமைத்து கொள்வது. 10ஆம் இடம் தொழில், நாம் அமைத்து கொள்வது. இதுவெல்லாம் நமது கட்டுப்பாட்டில் இருக்கின்ற இயக்கு தசை. இயங்கு தசை என்பது திரிகோணம். அன்பர்களே, இந்த விஷயம் எதற்காக என்று கூறப்பட்டது என்று சொன்னால், விதி மதி, மதியின் செயல்பாடுகள் வெற்றியை கொடுக்குமா? கொடுக்கும் என்று வள்ளுவனை சொன்னான். அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும் என்று சொன்னான். கூலி என்றால் அன்றாடம் நாம் பெறுவது. இன்னொரு குறளில் தான் முந்துரும் என்று சொன்னான். ஊழிற் பெருவழி யாவுள பிரிதொன்று சூழினும் தான் முந்துரும் என்று சொன்னான். ஆக விதிக்கு மதியை விட முக்கியத்துவம் கொடுத்தான், மதிக்கும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறான். அந்த முக்கியத்துவம் இந்த 5 9 அடங்காது. 4 7 10க்கு பொருந்தும், 5 9 பக்கம் வரவே முடியாது. இந்த தெளிவினை நீங்கள் பெறத்தான் இன்றைய பாடம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, நாளை இப்படி நடந்து விடுமோ என்ற பீதியில் தேவையற்ற ஒரு செயலை செய்து ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல லாபம் உண்டு. இந்த லாபத்தை உங்களது பேச்சாலும் உங்களது நேர்மையாலும் நீங்கள் பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் ஆற்றுகின்ற உங்கள் பணியில் உங்களது உச்சகட்ட திறமையை காட்டி உச்சகட்ட லாபத்தை பெறும் நாள் இந்த நாள். மகத்தான நாள்.
கடகராசி அன்பர்களே, நல்லது செய்ய வேண்டும், தர்ம செயல் செய்ய வேண்டும், போற்றப்படுகின்ற ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்றெல்லாம் எண்ணி தவறான பாதைக்கு நீங்கள் அழைத்து செல்லப்பட்டு ஒரு வீண் கஷ்டத்தை இன்று நீங்கள் அனுபவிப்பதாக காட்டுகிறது. எச்சரிக்கை. சிம்ம ராசி அன்பர்களே, முற்றிலும் ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு எப்போதும் பேசுவது போல் அல்லாமல் ஒரு சில தெளிவுகளை பெற்று பேசி அந்த பேச்சால் மற்றவர்களை கவர்ந்து நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர்கள். நல்ல நாள் இந்த நாள். கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் செய்த ஒரு நற்செயலால் ஒரு பட்டத்தை பெறுகின்ற நாள் இந்த நாள். இந்த நாள் உங்கள் மதிப்பு உயரும் நாள். துலாம் ராசி அன்பர்களே, வேறு வழியின்றி ஒரு போட்டியில் நீங்கள் தள்ளப்பட்டு, அப்படி தள்ளப்பட்ட காரணத்தால் அந்த போட்டியில் நீங்கள் ஈடுபட வேண்டிய அவசியம் ஏற்பட்டு ஈடுபட்டு அதில் வெற்றி காண்பீர்கள். விரும்பாமல் நுழைந்து வெற்றியும் பெறுகின்ற ஒரு நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் என்றே காட்டுகிறது, மறுபாதி உங்களுக்கே நம்பிக்கை இருக்காது. காலையிலேருந்து நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், இதுவும் நஷ்டம்தான் என்று நீங்கள் நினைக்க அது லாபமாக வந்து கொட்டுகிறது. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களது திறமை, புத்திசாலித்தனம் வெற்றியை கொடுக்கிறது. எடுத்த வேலையை வெற்றிகரமாக முடிக்கிறது. எடுத்த வேலை எது? நீங்கள் விரும்பிய வேலையா? அல்ல. உங்களது சொந்தங்கள் விரும்பிய வேலையை நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, தொய்வில்லா விடா முயற்சி இன்று உங்கள் முயற்சி. இந்த முயற்சியின் பலனாய் சூழ்ந்திருந்த கஷ்டங்கள் அகலும். வரவேண்டிய நன்மை வரவழைக்கப்படும். இந்த இரண்டு நன்மைகளும் இன்று நடக்கும். கும்பராசி அன்பர்களே, புதுமை கருத்துக்கள், புதிய சொற்கள், பாராட்டுக்கு உரித்தான செயல்கள் இவை இன்று உங்களிடமிருந்து வெளிப்படுகின்றன. நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, இன்று சில நல்ல விஷயங்களை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அடுத்தவர்களுக்காக சுயநலமின்றி பொது நல நோக்கோடு இன்றைய தினம் நீங்கள் செய்யும் ஒரு சில செயல்கள் வெற்றியை கொடுக்கும். நண்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.